السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. فقال نبينا وحبيبنا محمد رسول الله صلى الله عليه وسلم: العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், உலமாக்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், ஆசிரிய பெருந்தகைகள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் உள்ள தலைச்சிறந்த ஒரு ஆட்சியை அகிலமெங்கும் தன் அருளால் இறைவன் அந்த ஆட்சியை பிரகடனப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டு கோள்களாக, மனிதர்களாக, எண்ணற்ற படைப்புகளாக அவன் ஆட்சியை நிறுத்திக் கொண்டே இருக்கிறான் ரப்புல் ஆலமீன். உலகத்தில் அவனுடைய ஆட்சிக்கு இணந்தான ஒரு ஆட்சி எதுவும் கிடையாது.
சிந்தனைக்கு அப்பாற்பட்ட படைப்புகளும் அவனுடைய பெயரில் இயங்குகிறது, அவன் கட்டளையில் இயங்குகிறது, அவன் தடையில் உடைகிறது. கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களும் கூட அவன் கட்டளையில் இறங்குகிறது, அவன் கட்டளையில் இயங்குகிறது, அவனுடைய தடையில் அது நின்றும் விடுகிறது. அவன் என்ன சட்டங்களை பிறப்பிக்கிறானோ அந்தந்த இனமும் இனம் கண்டு அந்த சட்டத்தை பின்பற்றி தான் போய் கொண்டிருக்கிறது. அவன் ஆட்சிக்கு எல்லையே இல்லை. அவனுடைய அரசாட்சியின் தர்பாரில் அவனே அரசனாகவும் எல்லா காரியங்களிலும் ரப்புல் ஆலமீன் தடையில்லா குறையில்லா ஆட்சியை சிறப்புற நடத்தாட்டி வருகிறான். அந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் ஆங்காங்கே இருக்கிற படைப்பின் கீழ் சிலருக்கு அல்லாஹ் ஒப்படைக்கிறார். ஒரு பிரதிநிதியாக சிலரை அல்லாஹ் ஆக்குகிறார். எப்படி மலாயிக்கத்துமார்களில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஒரு பிரதிநிதியாக ஆக்குகிறானோ, எப்படி மனிதர்களில் அம்பியாக்களை போன்று ரசூல்மார்களை போன்று முஃமின்களுக்கெல்லாம் ஒரு அமீரை ஒரு கலீஃபாவை ஆக்குகிறானோ, உலகம் எங்கும் ஒரு நாட்டிற்கு ஆட்சியில் சிலரை அமர்த்தி வைக்கிறோம். நம்முடைய பாஷையில் அரசியல் என்று சொல்கிறோம். அந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் பொறுப்புற உணர்ந்து யாரிடம் பொறுப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு அதை கொடுத்து, யாரிடம் நிதானம் இருக்கிறதோ அவர்களிடம் கொடுத்து, யாரிடம் நீதம் இருக்குமோ அவர்களை தான் அந்த நாற்காலியில் அமர்த்துகிறான். அந்த அடிப்படையிலே பல காலங்களாக மன்னர் ஆட்சிகளை தாண்டி ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்கி இந்த இந்தியா தற்பொழுது நடத்தாட்டி கொண்டிருப்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை சொல்லுவார். எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள், இந்த ஆயத்தை நீங்க அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொறுப்பு உங்கள்கிட்ட நிலையாக இருக்கணும். நான் சரியாக என் பொறுப்பை கடமையாற்றி இருக்கிறேன், கடமை உணர்ந்து என் பொறுப்பை செல்கிறேன். ஆனால் அநீதமாக என்னிடமிருந்து அந்த பொறுப்பை யாரேனும் அபகரிக்க நினைத்தால் அதிகமாக இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே இருங்கள் என்று ஒரு ஆயத்தை சொல்லித் தருவார்கள். ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் அந்த ஆயத்தை, அதிகாரத்தை கொடுப்பது யார் என்பதை குறித்து அந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்கிறார். நபியிடம் அல்லாஹ் சொன்னான், குலில், நபியை நீங்கள் கேளுங்கள், அல்லாஹும்ம இறைவா, மாலிக்குல் முல்கி துஉத்தில் முல்க மன் தஷா, அரசாங்கத்துக்கெல்லாம் அரசனுக்கெல்லாம் அரசனாக இருக்கிற ரப்பே அல்லாஹுவே, நீ அரசாட்சியை துஉத்தில் முல்க் மன் தஷா, நீ விரும்பியவர்களுக்கு நீ அரசாட்சியை தருகிறாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாரிடமிருந்து அந்த அரசாட்சி கலன்று விட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அவனை அதிலிருந்து நீ அப்புறப்படுத்தி விடுகிறாய். குர்ஆனுடைய ஆயத்து. வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, நீ விரும்பியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், விரும்பியவர்களை நீ கேவலமும் படுத்துகிறாய். பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், உன்னுடைய கையில் தான் நலவுகள் இருக்கிறது, கயிர் இருக்கிறது, நீ நாடினால் எதுவிலும் செய்வாய். பிகுல்லி ஷைஇன் கதீர், நீ எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறாய், உன்னதமானதாக இருக்கிறாய். இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லி தருகிறான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இது ஒரு அற்புதமான ஆயத்து. அல்லாஹும்ம மாலிக்குல் முல்கி துஅத்துல் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ஏன் அல்லாஹ் விரும்பியவர்களை நாற்காலியில் அமர்த்துகிறான்? நாம நினைக்கலாம், நாம பேசலாம், நாம விமர்சனம் செய்து கொள்ளலாம். எத்தனை எத்தனை விமர்சனங்கள். ஒருவர் ஆட்சியில் அமர்ந்தவுடன் இவர் எப்படி ஆட்சியில் அமர்ந்தார், இவருக்கு இத்தனை இத்தனை ஓட்டுகள் விழுந்திருக்கிறது, இத்தனை கள்ள ஓட்டுகள் விழுந்திருக்கிறது, அந்த இடத்திலே இவருக்கு எந்த பிரதிநிதிகளும் இல்லை, எப்படி அந்த ஊரிலே இவர் வந்தார், எத்தனையோ கலந்துரையாடல்கள், மீடியாக்கள் ஒரு பக்கம், நம்முடைய கையில் இருக்கிற ஊடகங்கள் ஒரு பக்கம், என்ன விமர்சனங்கள் பேசினாலும் தோத்தில் முல்க மந்தஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு அந்த முல்கை கொடுப்பான். சிலரை கண்ணியப்படுத்துவதற்காக அந்த முல்கை கொடுப்பான், சிலரை கேவலப்படுத்துவதற்காக அந்த முல்கை கொடுப்பான். சில பேருக்கு கொடுக்கிற பதவி, எல்லாருக்கும் கொடுக்கிற பதவி என்பது எல்லாரையும் கண்ணியத்திலும் மௌசலையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் கொடுப்பதில்லை. சிலரை அவன் யார் என்பதை உலகத்தார்கள் எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக சிலருக்கு அப்படி சில பேருக்கு முல்கை கொடுப்பான். காரூனுக்கு கொடுத்த மாதிரி.
ஃபிரௌனுக்கு கொடுத்த மாதிரி தன்னை பெரிய மன்னர்கள் என்று, தன்னை பெரிய அரசர்கள் என்று, தன்னை பெரிய இறைவென்று உலகத்திற்கு யாரெல்லாம் தன்னை அறிமுகப்படுத்தினார்களோ, நீ மண்ணிலும் மண்ணானவன், மண்ணை விட மிக கீழானவன் என்பதை உலக வரலாற்றிற்கு இறைவன் சொல்லித் தரக்கூடிய பதவி மோகத்தோடு, பண மோகத்தோடு, பகட்டோடு வாழ்ந்து சென்ற மன்னர்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசு. அவர்களுடைய இறுதி மிக கேவலமாக இருக்கும். அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. பெருமக்களே, அந்த அடிப்படையில் ஆட்சிகளை கொடுப்பது என்பது ரப்பு, ஆட்சிகளை அமர்த்துவது என்பது பாரம்பரியத்தில் இருப்பவர்களோ அல்லது நிறத்தை பார்த்தோ அல்லது அவர்கள் புகழை பார்த்தோ அல்லது பகற்றை பார்த்தோ ஆட்சியை பெறுவதல்ல அழகு. ஆட்சியை ஒருவன் பெறுகிறார் என்றால் நல்ல ஒழுக்கத்தை கொண்டு ஒருவர் பெறுவார், நல்ல கல்வியை கொண்டு ஒருவர் பெறுவார். அப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் நல்லாட்சியில் அமர வைக்கிறான். ஆட்சியில் அமர்பவர்கள் எல்லோரும் நல்லாட்சி கிடையாது. அல்லாஹ் நல்லாட்சியில் அமர வைப்பவர்களை பாரம்பரியத்திலிருந்து ஒருவர் நல்லா வரணும், ஒரு பெரிய ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பகட்டான ஒரு பெரும் பணபலம் உள்ளவரிடம் இருந்து வரணும்னு சொன்னா பணக்காரர்கள் மட்டுமே ஆட்சியில் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் அது அல்ல இங்கு நியதி, அது அல்ல இந்த உலகத்தினுடைய வழிகள் எல்லாம். உலகத்திலே அல்லாஹும் ரசூலும் நமக்கு கற்றுத்தந்த அரசியல் பதவி, அற்புதமான ஆட்சி என்பது நிறைய சொல்லிக்கொண்டு போகிக் கொண்டே இருக்கலாம். ஜும்ஆவாக இருப்பதினால் சுருக்கமாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மக்காவை விட்டு துரத்தப்படுகிற அளவிற்கு வெளியேறுகிறார்கள், பிரியாத மனதோடு வெளியே செல்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையோடு நிதானத்தோடு கடந்து சென்ற பாதைகளில் யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ அவர்களிடம் நிதானித்து யோசித்து ஹிக்மத்தோடு நடந்து கொண்டு வெறும் 8 ஆண்டுகளில் மீண்டும் அந்த மண்ணை கைப்பற்றுகிறார்கள். மீண்டும் அரசாட்சி என்றோ ஆதிக்கம் என்றோ வார்த்தைகளை பயன்படுத்தாமலே ஒரு பெரும் தலைமைத்துவத்தை மக்காவிலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பதவி அரங்கேற்கப்படுகிறது. மக்காவிலே இஸ்லாம் நுழைகிறது, இஸ்லாம் வளர்கிறது, மக்காவை கைப்பற்றுகிறார்கள். ஷாம், சிரியா எல்லா இடங்களிலும் இஸ்லாம் நுழைகிறது. இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 ஆண்டுக்கு பின்னால் தந்த ஒரு அற்புதமான ஆட்சி. உலகத்திலேயே நீதத்திற்கு பேர் யார் என்று கேட்டால் நாம் யாரை சொல்லுவோம்? சையதுனா அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லுவோம். உலகத்திலேயே ஹுத்பாவில் ஏறி நின்று, மெம்பரியில் ஏறி நின்று ஒரு ஹலீஃபா தன் வாளை உயர்த்தி அந்த வாளை கீழே இருக்கக்கூடிய மக்களிடம் கொடுத்து, ஏதாவது கோணல் என்னிடம் கடன் தெரிஞ்சால் இந்த வாளை வைத்து என்னை சரி செய்து தா என்று கேட்டது சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
ஒரு ஹலீஃபா கையிலே பதவி கொடுக்கும் பொழுது சையதுனா ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை அது. என்னை அழகு, என்னை நெறிப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். உலகத்துல ஏதாவது ஒரு ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு பிரதமர், ஒரு கவர்னர், ஒரு ஆளுநர் இப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை எங்கேயாவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியுமா? சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை சொல்கிறார்கள். ஆனால் அவருடைய தந்தை என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீ ஒட்டகம் வைக்க கூட தகுதி இல்லாதவன் என்று சொல்வார்கள். நம்ம பாஷையில சொல்ல போனா சின்ன வயசுல இருந்து சில பேர் படிப்பு ஏறல, ஒரே விளையாட்டா இருக்கிறானா, நீ மாடு மேய்க்கத்தான் போவ என்று எப்படி வீட்டுகளிலே பரிகாசமாக பேசிக் கொள்வோமோ, நீ ஒட்டகம் மேய்க்க போவன் கூட சொல்லல, நீ மாடு மேய்க்க கூட தகுதி இல்லை என்று சொல்வதை போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தை ஹத்தாபு சொல்வாராம், நீ ஒட்டகம் மேய்க்க கூட தகுதி இல்லை என்று சொல்வாராம். ஆனால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளம் நீதத்திலே எப்பொழுதும் ஜொலித்துக் கொண்டே இருக்கும். சிறு வயதிலிருந்தே நீதத்தோடு இருக்கும். தாங்கள் அறிந்த எந்த விஷயமாக இருந்தாலும் வெளிப்படையாகவோ உள்ரங்கமாகவோ அது உண்மை என்று நம்பினால் அதில் உறுதியாக இருக்கிற மனத்திடத்தை பெற்றவர்கள் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலை ரசூலாக பெறுகிறார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக பெறுகிறார்கள், உண்மையை அறிகிறார்கள். கடைசியில் யாரெல்லாம் ரசூலை எதிர்க்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் எதிர்க்கிறார்கள். ஒட்டகம் மேய்க்க தகுதி இல்லை என்று சொல்லி வளர்க்கப்பட்டாலும் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் 22.5 லட்ச கிலோமீட்டர் மைல் தூரத்திற்கு ஷாம் தேசம் முழுக்க இஸ்லாம் பரவுகிறது என்றால் எந்த ஒட்டகத்தை மேய்க்க முடியாது என்று பரிகாச பெயர் பெற்றார்களோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். உமரின் ஆட்சியை கிறிஸ்தவர்களிடம் கேட்டால் தெரியும், இன்றும் அவர்கள் அப்படியே சொல்லுவார்கள். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய சோற்றுகளிடம் கேட்டால் தெரியும் உமரினுடைய ஆட்சி எப்படி இருந்தது என்பதை அவர்கள் இன்றும் சொல்லித் தருவார்கள். அற்புதமான ஆட்சியை அமைத்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வியாபாரியாக இருந்தவர்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு வரும் பொழுது ஆட்சி அமைக்கிறார்கள். அற்புதமான ஒரு ஆட்சியில் பதவியில் இருக்கிறார்கள். கூலி வேலை செய்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு பெரிய ஜவுளி கடை முதலாளியோ அல்லது ஒரு பெரிய டைமண்ட் பிசினஸோ அல்லது கப்பல்களிலே ஏற்றுமதிகள் செய்யக்கூடிய விமான படைகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு எந்த விதமான ஆதாயமோ கடல் வழி பயணமோ வியாபாரம் எல்லாம் இல்லை. கூவி விற்கக்கூடிய கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறான், பிரம்மாண்டமாக அந்த ஆட்சியை நடத்தி காட்டுகிறார்கள். ஏன் இத்தனையும் இத்தனையும் நீங்கள் குர்ஆனை திறந்து பார்த்தால் தெரியும். குர்ஆனிலே கனான் என்ற தேசத்திலே சகோதரர்களோடு பிறப்பவர்கள் சையதுனா யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எங்கேயோ ஒரு சின்ன குழந்தையை எடுத்து கொண்டு போய் கிணற்றில போட்டு ஆட்டு ரத்தத்தை கொண்டு வந்து வீட்டில காண்பித்து காணாமல் போய்விட்டான், மறைந்து போய்விட்டான், இறந்து போய்விட்டான் என்று நம்பக வைத்தால் இந்த யூசுப் தந்தை இல்லாமல், தாய் இல்லாமல், உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லாமல், குடும்பத்தின் பாரம்பரியமும் தெரியாமல், எந்த ஊர் என்றும் கூட தெரியாமல் வழிப்போக்கர்கள் எடுத்து சென்றாலும் எகிப்தினுடைய மன்னராக ஜொலிக்கிறாரே எப்படி? எகிப்தினுடைய மன்னராக எப்படி ஜொலிக்கிறார்? யோசிக்கணும். உலகத்திலே யாரெல்லாம் தூற்றப்பட்டார்களோ, இழிவாக பேசப்பட்டார்களோ, நம்முடைய சந்ததிகளிலே முளைத்தவர்கள் இந்த கலீஃபாக்கள். நம்முடைய சந்ததிகளினுடைய வரிசையிலே முளைத்தவர்கள் தான் இந்த அம்பியாக்களினுடைய வரலாற்றுகள். ஜாலூத் என்று சொல்வார்கள், நம்மளுடைய கோலியட் என்று சொல்வார்கள். ஒரு சாதாரண கவுனடிக்கும் வீரராக இருந்தவர்கள் தான் செய்தனா தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், டேவிட் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்ரவேலர்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தை செய்தனா தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இங்கே நம்ம ஒன்று விளங்கணும், அல்லாஹ் ஆட்சியையோ நல்வாய்ப்பையோ ஒரு அற்புதமான ஒரு பதவியையோ ஒரு பொறுப்பையோ நிச்சயம் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நாம் அதற்கு முன்னால் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். பெருமக்கள், நான் சொல்ல வருவது அதுதான். நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. நாம் எந்த நோக்கத்திற்காக பயணிக்கிறோமோ அதற்கான அறிவும் அதற்கான தேடலும் அதற்கான உன்னதமான குறிப்புகளும் நம்மிடம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் அந்த வாய்ப்பு நமக்கு வந்து சேரக்கூடலாம். உலகத்திலே அந்த அறிவை பெற்றவர்களிடம், தகுதியானவர்களிடம் அந்த பதவி வரும் பொழுது வரலாற்றில் இன்றும் ஜும்ஆ மேடைகளிலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அது பேசப்படுகிறது. அந்த அறிவு இல்லாத பொழுது, அந்த ஆற்றல் இல்லாத பொழுது அவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டால் அவர்களை பற்றி யாரும் புகழ்ந்து பேசுவதில்லை. வரலாற்றில் அவர்களை பற்றி உண்டான செய்திகளை நல்ல இடங்களில் எழுதவில்லை. அந்த இடத்திலே நேற்று தினம் மறைந்து போய்விட்ட முன்னாள் பிரதமர், இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் என்று ஊடகங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டு மிக அற்புதமாக அவருக்கான இரங்கலை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நல்ல மனிதர். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களை யாருக்கு ஈமான் கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களையும், உங்களை யாருக்கு நல்ல அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களையும் உன்னதமான அந்தஸ்தில் நாம் எப்பொழுதும் மேன்மையாக்கிக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறார். முதல்ல ஈமான், இரண்டாவது அறிவு. நல்ல இல்மு இருக்கணும், நல்ல கல்வி இருக்கணும், அறிவு இருக்கணும், அறிவு தேடல் இருக்கணும். சும்மா ஒருத்தங்கிட்ட வேலை செய்யறோன்ட்டு வேலையே செஞ்சுட்டு மிஷின் மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது.
ஒருத்தருக்காக வேண்டி வேலை செஞ்சோம்னா அந்த வேலையிலே நம்மளுடைய வாழ்க்கையை வெறும் குதிரையினுடைய கடிவாளங்களை போன்று கண்ணுக்கு போட்டு விட்டு அப்படியே செல்லக்கூடாது. நம்முடைய வளர்ச்சியின் பாதை, நம்மளுடைய தேடல், நமக்கான அறிவு, நம்மளுடைய ஆசை நன்மையில் எந்த அடிப்படையில் நமக்கு வருகிறது அதை தேடணும், அதை எடுத்து கிரகிச்சு வச்சிருக்கணும். ஒண்ணுமே இல்லை, சாதாரணமாக இருந்தவர், சாதாரணமான எளிய குடும்பத்தில் பிறந்தவர் மன்மோகன் சிங். ஜும்மா மேடையில் பேசப்படுகிறது என்றால் அவருடைய பண்பாடும் அவருடைய தனி மனித ஒழுக்கமும் அவருடைய சிறப்பிற்குரிய அந்த அற்புதமான வளர்ச்சியும் அவருடைய இரங்கலுக்கு பின்னால் ஒரு நல்ல மனிதர் என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக பேச வேண்டும் என்பதற்காக நான் சில வார்த்தைகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்தியாவிலே பிரதமராக 10 ஆண்டுகள் அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார், பதவி வகித்தார். அதற்கு முன்னால சரியாக அவருடைய படிப்பு ஒரு எளிமையான ஒரு படிப்பு, BA degree Punjab யூனிவர்சிட்டியிலே, பஞ்சாப் பல்கலைக்கழகத்திலே BA degree முடிக்கிறார், MA degree முடிக்கிறார், கோல்டு மெடலிஸ்டாக ஆகிறார். தங்க பதக்கங்களை, பல்வேறு தங்க பதக்கங்களை கையால பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அறிவாற்றல் உள்ள ஒரு மனிதராக மாறுகிறார். கணக்கு வழக்கு விஷயங்களில் மிகவும் தெளிவாக இருப்பவர். பப்ளிக் யூனிவர்சிட்டி இன் கேம்பிரிட்ஜ், இங்கிலாந்திலே அமைக்கப்பட்டுள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுமை பட்டம் எல்லாம் பெற்று, டாக்டர் பட்டம் எல்லாம் பெற்று, அதே போன்று ஆக்ஸ்போர்ட் பல்கலையிலும் கூட டாக்டர் பட்டம் பெற்று, அவருடைய வரலாற்று குறிப்புகளிலே சொல்லப்படுகிறது, அவர் பெற்ற பதக்கங்கள் எத்தனை எத்தனை என்று கணக்கிடவே முடியவில்லை. சில இடங்களில் அவருக்கு கொடுப்பதை கொண்டு சில பட்டங்களும் பதக்கங்களும் நன்மதிப்பை பெறுகிறது என்ற அளவிற்கு எண்ணற்ற விஷயம் பெறுகிறார். அவருடைய வளர்ச்சி, ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் இருப்பவர் எப்படி அவர் வெளியே தெரிகிறார், எங்கிருந்து அவர் வெளியே தெரிகிறார்? 1991 நரசிம்மராவ் திடீர் என்று இந்திய பிரதமராக உலகத்திற்கு அவர் அறிமுகப்படுத்த பொழுது இந்தியாவினுடைய நிதியமைச்சராக அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்போ இருந்த பிரதமரினுடைய முதன்மை அமைச்சர் ஒரு போன் பண்றார். பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இவருக்கு ஒரு போன், உங்களை நிதியமைச்சராக ஆக்குவதற்கு பாட வகுப்புகள் அல்ல, இனி நீங்கள் அரசியலுக்காக வேண்டி வர வேண்டும் என்பதற்காக உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டது சொல்லி அப்படியே சொல்றார். எனக்கு காமெடியாக இருந்தது என்று சொல்கிறார் மன்மோகன் சிங். எனக்கு சிரிப்பாக இருந்தது, என்னுடைய குடும்பத்தில் யாரோ என்னை பரிகாசம் செய்கிறார்கள் என்று அந்த போனை நான் வச்சுட்டேன் என்று சொல்கிறார். அடுத்த அதே நம்பர்ல இருந்து ஒரு போன் ஒரு 6 மணி நேரம் கழித்து வந்தது. இதனுடைய சீரியஸ் தெரியாம பேசுறியா, ஆபீஸுக்கு வாங்க என்று ராஜபக்சத்துக்கு எனக்கு என்னை அழைக்கும் பொழுது அப்பொழுதுதான் நான் விளங்கிக் கொண்டேன், ஆஹா, இது அரசியல் அமைப்பு சட்டங்களில் இருந்துதான் நமக்கு இந்த அழைப்பே வந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொண்டேன். என்னுடைய உன்னதமான அறிவையும் ஆற்றலையும் எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்தேன் என்று சொல்கிறார். நிதி அமைச்சராக 5 ஆண்டுகள் பதவி வகிக்கிறார்.
யோசிக்கணும். அவர் நிதியமைச்சராக இருக்கும் பொழுதும் இன்றைய நிதியமைச்சரை வச்சு யோசிக்கும் பொழுது அல்லாஹு அக்பர், நம்முடைய நாட்டு, சுருக்கமா சொல்லணும்னா நம்முடைய நாட்டு காசுக்கும் அமெரிக்காவுடைய டாலருக்கும் இணங்கி பார்த்தா அன்னைக்கு அவர் இருக்கும் பொழுது ஈக்குவலாவே கொண்டு போயிட்டு இருந்தார். 48 ரூபா, 48 ருபீஸ். ஆனா இன்னைக்கு அதே நிலைமை தொடர்ந்தாலும் நாற்காலியில் அமர்ந்திருப்பவர்களுடைய அறிவு சரியில்லை என்பதனால் அந்த 48 84 மாறி போய் நிக்குது, 84 மாறி போய் நிக்குது. அறிவானவர்களுக்கு வாய்ப்பு பெறும் பொழுது அந்த பதவியை எப்படி அவர்கள் சரியாக கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பதற்காக சொல்கிறேன். ஆச்சரியம், 1999 மேற்கு டெல்லியிலே போட்டியிடுகிறார். ஆனால் தோல்வியில் வந்துவிட்டார். அவருடைய தனி மனித ஒழுக்கத்தினுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது அந்த தோல்வியிலும் கூட அவர் போட்டியிட்டு தோல்வி, தெற்கு டெல்லியிலே போட்டியிடும் பொழுது தோல்வி பெறுகிறார். அப்சல்யூட் குஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு புக்கில் குஷ்வந்த் சிங் என்பவர் கடிதம் எழுதுகிறார். அவர் எழுதின புக்கு அது, அப்சல்யூட் குஷன் என்ற புக்கு. மன்மோகன் சிங் பற்றிய ஒரு சின்ன குறிப்பை எழுதும் பொழுது 99 தெற்கு டெல்லியிலே தோற்று போய்விட்ட இவர் அந்த போட்டிக்காக அவர் பயணித்த வாகனம் இருக்கிறது இல்லையா, அதற்காக 2 லட்சம் ரூபாய் என்னிடம் கடன் வாங்கினார். அவர்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட கடன் வாங்கினார். நான் தோத்து போயிட்டேன் என்று எனக்கு நஷ்ட கணக்கை அவர் காட்டவில்லை. நான் தோற்று போய்விட்டாலும் அதனுடைய கடனை அவர் தோல்வி முடிந்த பிறகு எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ எனக்கு அந்த கடனையும் கொடுத்து விட்டு முடித்தார். யோசிக்கணும், கடைசியில் அவர் பதவியில் வந்து அமர்ந்ததற்கு பின்னால் வரைக்கும் he drives the Maruti 800. நீங்க இப்போ எடுத்து பார்த்தா தெரியும், மாருதி 800க்குன்னு சொல்லி ஒரு மதிப்பு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, பதவியில வந்த பிறகும் கூட எளிமையாகவே அந்த மாருதி 800 காரை தான் ஓட்டுனாரு. நான் எதுக்கு சொல்றேன்னா, எவ்வளவோ செலவு செய்ய முடியும். அதற்கு பின்னால் அவரை சொல்கிறார்கள், நிர்பந்தப்படுத்தி இது உங்களுக்கு பாதுகாப்புக்கு உகந்ததல்ல, உங்களோட 4 பேர் பயணிக்க முடியாது. அதற்கப்புறம் தான் சொகுபு வாகனம், BMW, helicopter இதுவெல்லாம் வெறும் பயணத்திற்கு மட்டுமே பயன்படுத்த முன் வந்தார். தேவையான தன் கலாச்சாரத்தை விட்டு விடாமல் அதையும் ஆடையாக அணிந்து கொண்டே பிரதமராகவே வகித்து வருகிறார். யோசிக்கணும், 5 வருட ஆட்சி காலம் முடித்ததற்கு பின்னாலும் தானவே எல்லோரும் முன்ம வந்து எல்லா கட்சிகளிலும் இருந்து அரங்கேறி எல்லோரும் ஆதரவு தெரிவித்து நேருக்கு பின்னால் அடுத்த மறுமுறை 5 ஆண்டுகள் பிரதமராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர் மறைந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். ஒரு நல்ல மனிதனுடைய மேன்மையில் இருந்து நாம் பெறக்கூடிய பாடங்கள் எண்ணற்ற பாடங்கள் பெருமக்களே. உலகத்திலே இவருடைய லீடர்ஷிப்பை பற்றி பேசும் பொழுது எந்த அளவுக்கு சொல்லுகிறார்கள் தெரியுமா? அவருடைய மறைவுக்கு பின்னாலும் சரி, அன்றைக்கும் சரி, ஒபாமாவினுடைய அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பதவியில இருக்கும் பொழுது இந்தியாவினுடைய பிரதமரை அழைத்து அமெரிக்காவிலே கொடுத்த விருந்துகளிலே அதிக பலம் வாய்ந்த கண்ணியமான ஒரு விருந்து என்றால் அது இந்த மன்மோகன் சிங் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. எல்லா கட்சி இயக்க தலைவர்களும் சொல்லுகிற ஒரே வார்த்தை, நியூஸ் வீக் மேகசின்ல 2010 வெளியிடுகிறார்கள், லீடர் அதர் லீடர்ஸ் லவ். ஒரே ஒரு தலைவன் அவன் அன்பின் தலைவராக இருந்து சென்றான் என்றால் அது மன்மோகன் சிங் என்று வெளியிடுகிறார்கள் என்றால், ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்த ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, அவர் கிடைக்கிற வாய்ப்பில் எல்லாம் எந்த அளவிற்கு வளர்க்க முடியுமோ, எங்கேயும் பெருசாலாம் எதையும் பேசுறது இல்லை, அப்படி இப்படி எல்லாம் எதுவும் பேசுறது இல்லை. சில பேர் சொல்றது உண்டு, பேசும் பொழுது அமைதியாவே இருக்கிய, எதை சொன்னாலும் தலையாட்டுகிறிய அப்படின்னு பேசும் பொழுதே சொல்லுவாங்க, ஏன்னா மன்மோகன் சிங் மாதிரி அமைதியாவே இருக்கிற என்று சொல்வார்கள். அன்றெல்லாம் நாம் சர்தார்ஜி மாய் அவரை ஜோக்குக்கு பயன்படுத்தினாலும் அவருடைய அமைதிக்கு பின்னால் பெருமக்களே நாம் பயன்படுத்திய பணம் இருக்கிறது இல்லையா, காசோலை, அதிலும் கூட அவருடைய கையெழுத்து இருந்தது என்றால் அது யோசிக்கணும். ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக பதவி வகித்து அவர் கையெழுத்து இட்ட பணத்தை கூட நாம் பயன்படுத்தி இருக்கிறோம் என்றால் அவர் எவ்வளவு உன்னதமானவராக இருந்து இந்த நாட்டிற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து சொல்லி சென்றிருப்பார். இதுதான் சையதுனா உமர் ரலியல்லாஹு சொல்வார்களாம். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியினுடைய அற்புதமான நீதத்தின் தந்தை சையதுனா உமர் சொல்வாங்களா, தஃபக்கஹு கப்ல அன் தஸப்பது என்று சொல்வார்களாம். உங்களுக்கு ஒரு பொறுப்பு வருவதற்கு முன்னால், நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால், நீங்கள் தலைமைத்துவத்திற்கு வருவதற்கு முன்னால் அது சார்ந்த கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதை சார்ந்த கல்வியை விளங்கி படியுங்கள். அப்படி வந்தால் உங்களுக்கு கிடைக்கிற பொறுப்பு, உங்களுக்கு கிடைக்கிற பதவியை உங்களோடு நிலைத்து வைத்து சரியான முறையிலே நீங்கள் வெளியே அதை டெலிவரி கொண்டு வர முடியும் என்பதை சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள் என்ற அடிப்படையிலே பெருமக்களே, பண்பாட்டோடும் ஒழுக்கத்தோடும் சாமானிய மனிதராக இருந்து சரித்திர மனிதனாக மாறிவிட்ட அவருடைய இந்த வரலாற்றை கொண்டு நமக்கு பெற்ற பாடம், நாமும் உருவாக முடியும். நாமும் அது போன்ற ஒரு அற்புதமான தேடலிலே, அறிவு தேடலிலே இருக்க வேண்டும். எப்பொழுதும் கண் உறங்கினாலும் உள்ளம் உறங்காமல், அறிவு உறங்காமல் மக்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தேவையான நன்மைக்கு விழித்தே இருங்கள். எப்பொழுதும் இந்த உலகமும் இந்தியாவும் விழித்தே இருக்கும். வல்லோன் அல்லாஹ் நம் நாட்டிற்கு நல்ல ஒரு தலைவர்களை, நல்ல காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நன்மையை சேர்க்கக்கூடிய தேசமாக இந்த இந்தியாவையும் இங்கு வாழும் பிரதிநிதிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.